இந்தாப்பா, நான் பேசினபடி ஆளுக்கு 100 ரூபாய். பேசினதுக்கு மேல ஆளுக்கு 100 ரூபாய்.
இந்த 100 ரூபாய் எதுக்கு?
நான் கராத்தையில கரடி பெல்ட்டு, கும்புல குங்கும பெல்ட்டு. நான் யாரையாவது அடிக்கும் போது வாய் கிளியலாம், காதலையும் மூக்களையும் ரத்தம் வரலாம், கண்ணு வீங்கலாம், யாராவது தலை சுத்தி கீழே விழலாம். இதெல்லாம் நீங்க பொறுத்துக்கணும் பாரு. அதுக்கு தான் போனஸா ஆளுக்கு 100 ரூபாய். அதோ அவன் வரா, நான் சொன்னபடி நடந்துக்குங்க, போங்க.
ஏன் வழிய மறிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு பொண்ணு கிட்ட ஒரு ஆம்பளை எதை எதிர்பார்ப்பானோ அது வேணும்.
இன்னொரு தடவை கூப்பிடட்டும், அப்ப போவோம்.
யாரையும் காணமே. முருகா, செந்தில் ஆண்டவா,
பேரை சொல்லி கூப்பிடுட்டா நீ போயிட வேண்டியதா.
என்ன விடுங்கடா.
ஏய் ஏண்டா பொறுக்கி பசங்களா, தனியா போற பொண்ணுகிட்ட கலட்டா பண்றீங்க? மியா குச்சா புச்சா. ஐயா வாயில ரத்தம். ஐயா மூக்குல ரத்தம். காதுல ரத்தம். ஐயோ கண்ணு கலங்கி போச்சே. நான் சொன்னதெல்லாம் இவங்க செய்யறாங்களே. அடி பாவி சரளா, உன்னை காப்பாத்த வந்துதானே இந்த உதவ வாங்குற. குத்துக்கள் மாதிரி நிக்கிறியே, கூச்சல் போட்டு யாரையாவது கூப்பிடக்கூடாதா?
யாருகிட்ட கதை விடுற? என்ன மயக்கிறதுக்காக இவங்களுக்கு பணம் கொடுத்து செட்டப் பண்ணது எனக்கு தெரியும்.
ஐயோ உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆமா, இவங்கெல்லாம் எங்க தெருக்காரங்க. உன் திட்டத்தை என்கிட்ட சொன்னாங்க. பணத்தை வாங்கிட்டு உன் கைய காலை ஒடிச்சு அனுப்புங்கன்னு நான் தான் சொன்னேன்.
அதுதான் இந்த அடி அடிக்கிறாங்களா? எலெக்ஷன்ல காசை வாங்கிட்டு அடுத்தவனுக்கு ஓட்டு போடுறது மாதிரி என்கிட்ட காசு வாங்கிட்டு என்னையவே முத்தி விட்டாங்களே. இதுக்கு மேல அடி தாங்காது.
ஏண்டா என்ன திமிரு இருந்தா எங்க தெரு பொண்ணையே காதல் பண்ணுவ? உன்ன கைலாசத்துக்கே அனுப்புறோம்.
ஐயோ அப்பா தலை சுத்துதே.
வாங்கடா போலாம்.
என்னது ஆள் விரால் மீன் மாதிரி இப்படி விரைச்சு கிடக்குறா? யோ செந்திலே, செந்திலே, செந்திலே.
சரளா சரளா சரளா,
என்னையா இது? இவ்வளவு அடியை வாங்கிட்டு இன்னும் என்னையே கூப்பிட்டு இருக்கிற?
என் உயிர் போற வரைக்கும் ஓம்பரத்தம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். உன்னை காதலிச்ச குற்றத்துக்காக முதல்ல உங்க அப்பன்ட்ட அடி வாங்கினேன், இப்ப ஊராங்கிட்டே அடி வாங்கிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் உயிர் பிரிய போகுது. அடுத்த ஜென்மத்திலேயாவது என்னை கட்டிக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடு.
ஆடா அடுத்த ஜென்மம் என்னையா? நீ உயிரோட இருந்தா இந்த ஜென்மத்திலே உன்னை கட்டிக்கிறதுக்கு எனக்கும் ஆசைதான். ஆனா எங்க அப்பா ஒத்துக்க மாட்டானே, என்ன செய்யறது?
உங்க அப்பனை எப்படி சரி கட்டுறதுன்னு எனக்கு தெரியும். முதல்ல நீ சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியமா பண்ணிக்கிறேன்.
அப்பா இப்பதான் போன உயிர் திரும்பி வந்திருக்கு. சரளா சரளா சரளா.
செந்தில், செந்தில், செந்தில்.